கல்வி அறிவுக்கும் புத்திக்கும் காரணனான புதன் பகவானை ஆட்சி வீடாக கொண்ட மிதுனம் ராசி நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த மிதுனம் ராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். நண்பர்களை, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். பொதுவாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் எப்படியோ ஒரு வழியாக போயிருச்சு. ஆனாலும் கஷ்டங்கள் அப்படிங்கிறது ஒரு நிரந்தரமாக இருக்கிற மாதிரியே இருக்குதே தவிர கொஞ்சமாவது மாற்றம் அப்படிங்கிறது வர மாட்டேங்குது. நிறைய பின்னடைவுகளை தான் நம்ம சந்திச்சிருக்கிறோம். கஷ்டங்கள் குறைய மாட்டேங்குது. சூழ்நிலைகள் ஒன்றும் சரியாக இல்லை. சரியான வேலை வாய்ப்புகள், சரியான பண வரவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாற்றங்களை நம்ம சந்திக்கலை. எப்பவும் போல் வழக்கமாக இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷமாவது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குமா, முன்னேற்றத்தை கொடுக்குமா, நிற நடக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் வருமா அப்படிங்கிற நிறைய எதிர்பார்ப்புகளோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தை நம்ம எதிர்நோக்கி காத்திருக்கின்றோம். மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிறப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறது இந்த வருஷத்தினுடைய ஓப்பனிங்கிலே கிரக அமைப்புகள் நல்லா அருமையாக இருக்குது. ரெண்டாவது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் வந்து ராகு கேது பயிற்சிகள், சனி பயிற்சி, குரு பயிற்சி அப்படிங்கிற மூன்று வருட கிரக பயிற்சிகள் வந்து மிக சிறப்பாக நடக்க போகுது. இதில் சனி பகவான் வந்து கரெக்டாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல போக போகிறாரு. ராகு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வர போகிறாரு. குரு பகவானும் ராசிக்கு வந்து ராசியிலே வந்து அமர போகிறாரு. அதாவது ஜென்ம குருவாக வரப்போகிறாரு. ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் வந்து அமரப்போகிறார். இது ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் தான் இந்த வருடத்தில் இருக்க போகுது. மற்றபடி வந்து மாதாந்திர கிரகங்கள் அப்படிங்கிறது அதனுடைய சுழற்சியில் அதற்கான பலாபலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும். இப்படியாக இருக்கின்ற சூழ்நிலையில வந்து மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அப்படிங்கிறது மிதுனராசி நண்பர்களுக்கு இருக்குதுல அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு பாசிட்டிவான விஷயங்களே நிறைய நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லலாம். ஏன்னா மிதுனராசி நண்பர்களை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு சிறப்பான வருடம். நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவே இருந்துக்கலாம். ஏன்னா வருத்தப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நல்ல சுப பலன்களை தரக்கூடிய அமைப்பில் நிறைய மாற்றங்கள் நமக்கு உருவாக போகுது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். காலபுருஷனுக்கு மூன்றாவது வீடு தைரிய வீர ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், அதாவது தம்பியை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த மூன்றாம் வீடு அவ்வளவு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறத இந்த ஜாதகருக்கு பண்ணும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். இந்த மிதுன ராசியில வந்து செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான மிருகசீரிட நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், ராகு பகவானுடைய நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்கள், குரு பகவானுடைய நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் ஆக ஒன்பது பாதங்கள் இந்த ராசியில இருக்குது. அப்போ இந்த ஒன்பது பாதங்களுக்கும் உள்ள பலன்கள் தான் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே வந்து மிதுன ராசிக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்லிக்கிறணும். உங்களுக்கு முழுக்க முழுக்க ஏழாம் இடத்தின் அதிபதி குரு பகவான் தான் ஒரு மிகப்பெரிய நமக்கு ஒரு மைனஸான விஷயங்களை செஞ்சு விடுவார். அதாவது பாதகாதிபதி மாரகாதிபதி அப்படின்னு சொல்லி குரு பகவானே வர்றாரு. ரெண்டாவது வந்து செவ்வாயும் பதினோராம் நாள் லாபஸ்தான அதிபதியும் நமக்கு மாரகாதிபதியாகவும் செயல்படுறாரு. அப்படிங்கிற பொழுது மிதுனராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் குரு திசை, செவ்வாய் திசை, குரு புத்தி, செவ்வாய் புத்தி அப்படிங்கிற தசை தசாபுத்திகள் போயிட்டு இருக்கிற காலத்தில் நிச்சயமாக சிரமங்களை நம்ம சந்திச்சே தீர்வோம் அப்படிங்கிறத நம்ம ஆணித்தனமாக சொல்லிடலாம். மேக்சிமம் வந்து எந்த தசை தசாபுத்திகள் போனாலும் இந்த குரு குரு புத்தி செவ்வாய் புத்தி காலங்கள் அப்படிங்கிறது நமக்கு எந்த விதத்திலையும் கொஞ்சம் சப்போர்ட்டிங் பண்ணாது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ராசி பலன்கள் ஆக ஓகோன்னு சொல்கிறீங்க, ஆனால் நடக்கிறது ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி நீங்கள் நிறைய கேள்விகள் கேட்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கான விளக்கங்கள் இதுதான். அப்போது நடக்கிற தசை தசா புத்திகள் நம்மளுக்கு ஒத்துழைச்சா தானே தவிர மற்றபடி வந்து மைனஸாக இருக்கக்கூடிய தசை தசா புத்திகள் போயிட்டு இருந்தால் நிச்சயமாக நமக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது வராது. மொத்தத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த குருவினுடைய புத்தியோ செவ்வாய் புத்தியோ இல்லாத பட்சத்தில் மற்ற கிரகங்களுடைய, அதாவது ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு சுக்கிர பகவான், அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் சனி பகவான், இவருடைய புத்தி காலங்கள் தசை காலங்கள் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். இதெல்லாம் நீங்கள் முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, இந்த வருஷத்தில் வந்து நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் நமக்கு ஜாதக ரீதியாக என்ன நடக்குது, நடக்க போகுது, கோச்சார ரீதியாக நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே சுயஜாதக ஆய்வில் தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ராசி பலன்கள் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது தான், இது எல்லோருக்கும் பொதுவாக சொல்லக்கூடியது. ஆனால் சுய ஜாதகம் அப்படிங்கிறது அவரவருக்கு பேசக்கூடிய பலாபலன்கள் இல்லையா? பிறக்கின்ற பொழுது ஜாதகத்தில் வந்து கிரக அமைப்புகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரக அமைப்புகளும் நமக்கு அது இது ரெண்டு ஷேமாக வருகின்ற பொழுது இந்த ராசி பலன்கள் கரெக்டாக பொருந்து வரும். அப்படி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு சொல்லி விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால் தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது எழுபத்தொம்போது நூற்றி எழுபத்தொம்போது இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கான இந்த புத்தாண்டு பலன் சுய ஜாதக ரீதியாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும், இந்த வருஷம் நம்ம என்னென்ன பண்ணலாம், ஜாதக ரீதியாக என்ன பண்ணலாம், ஜாதக ரீதியாக என்ன பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, அதற்கான தீர்வுக்கான வழிமுறைகள் என்ன, சுய தொழில் பண்ணலாமா இல்லை வேலைக்குத்தான் போகலாமா, இப்படியாக நிறைய விஷயங்கள், இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, இல்லை இடம் விட்டு இடம் மாறலாமா, இப்படியாக உங்களுடைய சுய ஜாதகங்களை நீங்கள் தெளிவாக இந்த வருஷம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா இன்னும் நம்ம சிறப்பான பலனை வந்து அனுபவிக்கலாம். அந்த விதத்தில் சுய ஜாதகத்தை கண்டிப்பாக பாருங்கள் நண்பர்களே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுவதும் உங்களுக்கு அதிகமான உன்னதமான சுபத்துவத்தமான ஒரு சுபபலங்களை தரக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதன்மையான ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம். மிதுனராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள், இந்த வருஷத்துல நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்னா நிறைய சுப நிகழ்ச்சிகளில் வந்து நீங்கள் கலந்துக்கிறவங்க, பொது நிகழ்ச்சிகளில் வந்து கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சில நிகழ்ச்சிகள் வந்து உங்கள் தலைமையிலே நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த வருஷத்துல உங்களுக்கு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார், சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ பொது இடங்கள்ல ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது மிதுனராசிக்காரங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத இந்த வருஷம் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல வந்து சனி பகவான் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக தொழில் வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதிய பொறுப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அந்த மாதிரி ஒரு பொறுப்பான விஷயங்களெல்லாம் நீங்கள் எடுத்து கரெக்டாக செய்வீங்க அப்படிங்கிறனால ஒரு மேன்மையான விஷயங்கள்ல நீங்கள் கண்டிப்பாக ஈடுபடுவீங்க. அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நிறைய நபர்களுக்கு வந்து உத்தியோக உயர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அந்த உத்தியோக உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக அதற்கு தகுந்த மாதிரி வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து தொழில் விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். இப்போ இதுவரை வந்து தொழிலில் வந்து நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்குது, ஒன்று ஈடுகட்ட முடியாத ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கேன், செய்தொழிலை விட்டுட்டேன், ஆனால் அதனால கடன் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் விட்டுருக்கலாம். ஆனால் இந்த வருஷத்தை பொறுத்தவரை மீண்டும் அதையே செய்து அதிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பெல்லாம் சில பேருக்கு நிச்சயமாக உண்டு. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு நிறைய கடன்லேருந்து விடுபடக்கூடிய அமைப்பில் வருமானங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குதுங்க இந்த வருஷம். இது வரைக்கும் கூட்டு தொழில் பண்ணி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறோம், பார்ட்னர்ஸ் வந்து சரியாக ஒத்து போக மாட்டேறாங்க அப்படி மாதிரியான ஒரு மனஸ்தாபங்கள்லாம் கடந்த காலத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த வருஷத்தில் வந்து கொஞ்சம் அது நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கரெக்டாக பயணிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அந்த தொழிலை வந்து பார்ட்னர்ஸ் எல்லாருமே சேர்ந்து கடுமையாக உழைக்கக்கூடிய அமைப்பில் இந்த வருஷம் இருப்பீங்க. அதற்கான வருமானம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். அப்போது ஒற்றுமை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குங்க. எல்லா வேலையிலும் இழுத்து போட்டு செஞ்சு ஒரு வேலையாட்களுக்கு பத்து ரெண்டு வேலையாள் குறைஞ்சாலும் கூட பரவாயில்ல, அந்த வேலையை நாமளே செஞ்சிடலாம், நமக்கு ஆதாயம் தானே, அப்படியெல்லாம் ஒரு மனமும் வந்து செய்யக்கூடிய அமைப்பில் இந்த வருஷம் இருப்பீங்க. ரொம்ப நாளாக வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கக்கூடிய அமைப்பில் இருந்தீங்கன்னா அது ஒன்று சேரக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இருப்பீங்க. வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சுன்னா அது கட்டாயம் இந்த வருஷம் கொஞ்சம் மாறக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இருப்பீங்க. ரொம்ப அந்யோன்யமாக இருப்பீங்க. பிரிந்து செல்லக்கூடிய நிலைமையில் இருக்கவங்க கூட பிரியக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும், நமக்காக, நம்ம குடும்பத்துக்காக, நம்ம பிள்ளைகளுக்காக சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இந்த மாசத்துல இந்த வருஷத்துல வந்து உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. ஏற்கனவே விவாகரத்து கோரி வழக்குகளில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு உங்கள் சாதகமான ஒரு தீர்ப்புகளை வந்து இந்த வருஷத்துல நிச்சயமாக எதிர்பார்க்கலாம்.
குடும்ப உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு நியாயமான தீர்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். நீண்ட நாட்களாக முடியாத வழக்குகளெல்லாம் அது முடித்து வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த வருஷம் அதுக்கான தீர்வு நிச்சயமாக உண்டு. இந்த வருஷத்தை பொறுத்த மட்டும் இது வரைக்கும் கல்யாண விஷயத்துக்காக காத்திருக்கிற திருமண பந்தமே ஒன்றும் அமைய மாட்டேங்குதுங்க. நீண்ட நாட்களாக வரன் பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒன்றும் செட் ஆகலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதற்கான திருமண பந்தம் அப்படிங்கிறது கூடி வரும். டக்குன்னு பேச்சுவார்த்தை பேசினா டக்குன்னு கல்யாணத்தை முடிச்சிடலாம். அதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சுய ஜாதகங்களில் அந்த பிராப்தம் நமக்கு உடனே செட் ஆகிற மாதிரி இருக்கான்னு அது கொஞ்சம் பார்த்துக்கணும். ஜாதகத்தில் தோஷங்கள் இந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கணும். அதற்கான நிவர்த்தி பண்ணுறதுக்கான பரிகார வழிமுறைகளை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்குங்க. மற்றபடி வந்து கோச்சார ரீதியாக இந்த வருஷத்தில் கண்டிப்பாக திருமணம் ஆகாதவர்களுக்கு அந்த பந்தம் கைகூடி வருங்க. அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிற நிறைய சகோதரிகளுக்கு அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இது வரைக்கும் வந்து உடல் ஆரோக்கிய குறைபாடு, மருத்துவ செலவுகள் நிறைய ஆகிட்டு இருக்குது, ஒன்றும் சரியாக மாட்டேங்குது. இந்த கை வலி, கால் வலி, ரெண்டாவது வந்து மார்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது அப்படிங்கிறது இதயம் சம்பந்தப்பட்ட கோளாறுகள்லாம் நிறைய இருக்குதுங்க. தோள்பட்ட வலி, கழுத்து வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு வந்து தீர்வு வந்து நிச்சயமாக கிடைக்கும். அப்போது மருத்துவ ஆலோசனை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். மருந்து மாத்திரைகள் வந்து குறைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். மருத்துவ செலவுகளும் உங்களுக்கு கண்டிப்பாக குறையக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். அதை பற்றி உடல் ஆரோக்கிய விஷயங்கள்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நிறைய ஆன்மீக பயணங்கள் இந்த வருஷம் போகக்கூடிய அமைப்பில் தான் நீங்கள் இருப்பீங்க. தீர்த்த யாத்திரைகள் போவீங்க. ஆன்மீக ஸ்தலங்களில் தெய்வ தரிசனங்கள் பண்ணுறது வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷ மகிழ்ச்சியை கொண்டு கண்டிப்பாக கொடுக்கும். குடும்பத்திலும் சரி, செய்தொழிலும் சரி, வேலையிலும் சரி, இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக குறையக்கூடிய அமைப்பில் இருக்கும். பெண்களுக்கு வந்து இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நிறைய பொறுமையும் நிதானத்துடனும் இருந்து பல காரியங்களை நீங்கள் சாதிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. உங்களுடைய சுய தொழில் அப்படிங்கிறது பெண்கள் செய்யக்கூடிய சுய தொழிலை வந்து ஒரு நல்ல லாபம், முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். கணிசமான லாபத்தை பெற்று மேலும் மேலும் அந்த தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய அமைப்பில் பெண்கள் ரொம்ப தீவிரமாக இருப்பீங்க. ரொம்ப ஆரோக்கியமாக செயல்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய சிந்தனைகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதன் மூலம் உங்களுக்கு வெற்றிகள் இருக்கும். உங்களுடைய குடும்ப தேவைகளை வந்து கணவரை எதிர்பார்க்காமலோ அல்லது மனைவி எதிர்பார்க்காமையோ நிறைய பணம் பொருள் சம்பாதிச்சு தேவைகளை நிறைவேற்றிக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஆடை ஆபரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்கள் அதிகமாக ஈடுபட்டு வாங்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. குடும்பத்தில் வந்து பொறுப்புகள் உங்களுக்கு கூடும். பொறுப்புகள் கூடினாலும் வேலைப்பளு கூடினாலும் அதை வந்து எளிதாக செய்து செய்து முடிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. எப்பேற்பட்ட பொறுப்பையும் மனசார வாங்கிக்கிட்டு அதில் கரெக்டாக செயல்படக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இருப்பீங்க. அதே மாதிரி குலதெய்வ கோயில்களுக்கு அடிக்காக அடிக்கடி வந்து நீங்கள் போக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க.
அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்த வருஷத்தில் பெண்கள் அதிகமாக சிறப்பாக செய்வீங்க. இதுவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு ஆரோக்கியமான விஷயம், குடும்பத்துக்கு ஆரோக்கியமான விஷயம் அப்படிங்கிறது. மாணவர்களை பொறுத்த மட்டும் கல்வியில் வந்து சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்குதுங்க. எந்த சூழ்நிலையிலும் வந்து தேவையில்லாத ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடாது. தேவையில்லாத அதாவது விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடிய எண்ணங்களை எல்லாம் மாற்றிட்டு படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்தி படிக்க வேண்டிய கட்டாயம். அப்படி நீங்கள் படிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த மார்க்கை வந்து கண்டிப்பாக எட்டி பிடிக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் நண்பர்களே. விவசாய தொழிலில் இருக்கிற நிறைய மிதுனராசி நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஆதாயகரமான சூழ்நிலைகள் நிச்சயமாக ஏற்படும். விவசாயத்தில் நல்ல மகசூல் இருக்கும். விலைவாசிகளும் உங்களுக்கு தகுந்த லாபத்தை தரக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் வந்து மிதுனராசி நண்பர்கள் சகோதர சகோதரர் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அதாவது எழுத்துத்துறை, பத்திரப்பதிவுத்துறை அப்படிங்கிறதுல computer, communication, I T department, marketing துறையில் இருக்கிற நிறைய ஏஜென்சி கமிஷன் வேலைகள் செய்யக்கூடிய நிறைய மிதுனராசி நண்பர்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் வந்து அதிகமான லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அப்போ லாபம் அப்படிங்கிறது பன்மடங்காக இருக்குங்க. இதுக்கு நீங்கள் கடுமையாக உழைப்பீங்க. அந்த உழைப்பு தான் உங்களை தூக்கி முன்னிறுத்தும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம உணர்ந்துக்கலாம். அப்போ பல பிரச்சனைகளுக்கு நமக்கு தீர்வு அப்படிங்கிறது இந்த வருஷம் நிச்சயமாக நீங்கள் காண போகிறீங்க. அப்போ பணப்பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமாக கடந்த காலகட்டத்தில் இருக்கும் இல்லையா? அந்த பண பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அமைப்பில் இந்த வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா கர்மகாரகன் பத்தாம் இடத்தில் நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். கட்டுமானம், மெக்கானிக்கல் துறையில் இருக்கிற நிறைய நண்பர்களுக்கு வந்து நல்ல லாபம் அப்படிங்கிறக்கும். மருத்துவத்துறை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய நல்ல லாபங்கள் அப்படிங்கிற சிறப்பாக இருக்கும். தைரியமாக தன்னம்பிக்கையோடு அந்த துறையில் நீங்கள் செயல்பட்டு பல மடங்கு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். காவல்துறை, இராணுவத்துறையில் உள்ளவங்களுக்கெல்லாம் சற்று கொஞ்சம் பணிச்சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. வேலைப்பளு கூடிக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரம் நமக்கு ரெஸ்ட் கிடைக்குதுன்னு சொன்னால் அந்த ரெஸ்ட் நேரத்தில் நல்ல எடுத்து ஓய்வு எடுத்து நம்ம வந்து உடல்நிலையை பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அரசு மற்றும் தனியார் துறையில் இருக்க பணி செய்யக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் கொஞ்சம் வேலை வாய் அப்படிங்கிறது பளு அதிகமாக இருக்கும். வேலைப்பளு அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகமாக இருக்கும். சமாளிச்சிடணும். அதை சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கை தைரியமும் வந்துடும். இதெல்லாம் நீங்கள் வந்து எதிர்கொண்டு தான் ஆக வேண்டிய கட்டாயம் இந்த வருஷத்தில் இருக்கும். ஏன்னா சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு போது வேலை கூடிக்கிட்டே இருக்கும். ஆனாலும் வருமானத்தையும் கூட்டுவார். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஜென்மத்தில் வந்து குரு பகவான் இருக்கிற போது கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளாக நிறைய வரும். ஏன்னா ஜென்ம குரு வந்து நமக்கு அலைச்சல் தெளிச்சல் நிறைய கொடுப்பார், எடுப்பார், மனசோர்வை கொடுப்பாரு. இருந்தாலும் சமாளிச்சிடலாம். பார்வைப்படுகின்ற இடங்களெல்லாம் சிறப்பாக இருக்கின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இல்லையா? அதனால் வந்து குருவானுடைய பார்வைப்படுகின்ற இடங்களெல்லாம் இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
மற்றபடி வந்து உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிதுன ராசிக்கு வந்து ஆதாயம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. ஆதாய பலன்கள் அதிகம், விரய பலன்கள் மிக மிக குறைவு. இப்போது பத்து நூறு சதவீதத்தில் வந்து நூறு சதவீதத்தில் எண்பது சதவீதமே ஆதாயம் இருக்கின்ற பொழுது இருபது சதவீதம் தான் நமக்கு விரயம். அப்படிங்கிறதுனால மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப டாப்பாக இருக்கக்கூடிய வருஷமாக நம்ம எடுத்துக்கலாம். மிதுனராசி நண்பர்களுக்கு வந்து ஒரு பரிகாரங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கி வழிபடுவது, இந்த நவகிரகங்களில் இருக்கிற குரு பகவானுக்கு வந்து சுண்டல் மாலை அணிவித்து மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வணங்கி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சனி பகவானுடைய ஆலயங்களுக்கு சென்று கண்டிப்பாக சனி பகவானை தரிசனம் செய்வது மிக மிக சிறப்பான பலனை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து எல் தீபம் ஏற்றி வணங்கி வழிபடுகின்ற பொழுது இன்னும் சனி பகவான நல்ல ஆதாயத்தை நம்ம பெறலாம். இந்த வருஷம் முழுக்க முழுக்க நல்ல சுப பலன்களை அனுபவிக்கக்கூடிய நிலைமையில தான் நீங்கள் இருக்கிறீங்க நண்பர்களே. அதனால் வந்து கவலைகளை முற்றிலும் மறப்போம், நல்ல நிலைமையில நம்ம வரப்போகிறோம். அப்போது இந்த வருஷத்தை நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது நண்பர்களே. மற்றபடி சுயஜாதங்களை பார்த்து இன்னும் தெளிவான பலன்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இந்த வருஷம் சகல விதத்திலும் சகல ஐஸ்வர்யங்களை பெற்று பெருவாழ்வு வாழ மனதார வாழ்த்துக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.